நம்மெல்லாம் நம்பி வாங்கிட்டு இருக்க இந்த டிஜிகோல்டு ஆப் உண்மையாலுமே அப்ரூவ்டு இல்லை இந்திய அரசாங்கத்தால் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். SEBI உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இவ்வளோ நாள் கழித்து ஒரு வாய் திறந்திருக்காங்க. என்னென்னா, நீங்கள்லாம் பே பண்ணிகிட்ருக்க இந்த Digital Gold அப்படிங்கிற ஆப் வந்து பங்கு சந்தை கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு கீழேயும் வராது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கீழேயும் கண்காணிக்கப்படலை அப்படின்னு ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரிஸ்க் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் இப்போ SEBI சொல்லணும் இவ்வளோ நாள் கழிச்சு? ஏன்னா டிஜிகோல்டு ஆப்புங்கிறது மோர் தென் டென் இயர்ஸாக இருக்குது. ஆனால் இப்போ ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்கம் எப்பயும் இல்லாத வகையில் இப்போ ஏற்றத்தில் இருக்குது. ஸோ இதில் ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச உண்மை தான். ஆனால் ஒரு நம்பிக்கையான சேமிப்பு அப்படிங்கிறது எல்லா மிடில் கிளாஸுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அதனால தான் நம்ம டிஜிகோல்டில் நம்மளால் மந்த்லி மந்த்லி வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி வாங்க முடியலனாலும் இந்த டிஜிகோல்டில் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வாங்கிட்டுருக்கோம். ஸோ உடனே வந்து இதை நம்பலாமா வேண்டாமா, இதில் அப்போ நாங்கள் போ போட்டதெல்லாம் வேஸ்ட்டாக அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. தங்கத்தை ஒரு ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு அறுபது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷமாக பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்கவங்க இந்த டிஜிகோல்டு ஆப்பில் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம அதில் வந்து நம்பிக்கையாக வாங்கிட்டுருக்கோம். ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே, ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வாங்கிட்டுருக்கோம் குடும்பமாக அப்படின்னா அந்த கடைகளில் நம்பிக்கை இருக்குது. அதனால நம்ம டிஜிகோல்டு ஆப்பில் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் நீங்கள் இவ்வளோ கட்டினா உங்களுக்கு இவ்வளோ மில்லிகிராம் நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டு தர்றோம், நீங்கள் இவ்வளோ போனஸாக நாங்கள் போட்டு தர்றோன்னு ஒரு பேக்ரவுண்டே இல்லாமல் நம்மக்கிட்ட ஆப் மூலியமாக காண்டாக்ட் வருது பார்த்தீங்களா டிஜிகோல்டில். ஸோ அவங்கள தான் நம்பாதீங்கன்னு சொல்கிறது. ஏன்னா எப்படி வேணாலும் ஃப்ராட் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் SEBI இந்த ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பாரம்பரியமாக நீங்கள் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய கடைகளில் தாராளமாக நீங்கள் டிஜிகோல்டில் போய்க்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடியும் நிறையா ஸ்கேம்ஸ் நடந்திருக்குது. பணத்தை கட்டி ஏமாந்தவங்க, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கடை வச்சு ரன் பண்ணவங்க எல்லாமே ஒரு நம்பிக்கையின் பேரில் பே பண்ணுறது தாங்க. ஸோ உங்களுக்கு உ உங்கள் பே பண்ணுற கடை வந்து நம்பிக்கையான கடையாக இருந்தால் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா ஒரு மிடில் கிளாஸாக கண்டிப்பாக நூறு மில்லிலேருந்து இரநூத்தம்பது மில்லி, ஐநூறு மில்லி வரைக்கும் நம்மளால் மந்த்லி வாங்க முடியும். ஏன்னா நீங்கள் மாதம் ஒரு மூவாயிரரூவா ஐயாயிரரூவா நீங்கள் கோல்டு சிட்டு கட்டுறீங்க அப்படின்னா அது கூட ஆயிரமோ ரெண்டாயிரமோ எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் ஒரு ஐநூறு மில்லி மாதம் வாங்க முடியும். அதில் மேக்கிங் சார்ஜ் தான் வருது, பரவாயில்ல. பட் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கும்போது நம்ம கையில் இருக்குங்கிற அந்த ஒரு பாதுகாப்பு தன்மையோடு இருக்கும். ஏன்னா இது பதினோரு மாதம் அப்படிங்கும்போது நம்ம பதினோரு மாதம் கட்டுற பணமாக கோல்டாக சேர்ந்து அதை பதினோரு மாதம் கழித்து மெச்சூரிட்டியில் நம்ம எடுப்போம். ஸோ நம்பகத்தன்மையாக கடையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா தங்கம் இப்போது ரொம்ப ரேப்பிட் ஃபயரில் போகிறனால தான் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் இவங்க இப்பயே எச்சரிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இப்போ SEBI வாயை திறந்திருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா செபியும் சரி ஆர்பிஐயும் சரி இப்படி ஒரு விஷயம் இந்தியா ஃபுல்லாக நடக்குது. ஸோ அதுக்கு ஆரம்ப காலகட்டத்திலேயே முற்றுப்புள்ளி வச்சுருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காது. பட் இதில் நல்ல விஷயம் என்னென்னா நிறைய மிடில் கிளாஸ் இது மூலியமாக தான் நம்ம சேவ் பண்ணுறோம். மில்லிகிராமில் எந்தெந்த கடையில் கம்மியாக இருக்குதுங்கிறதையும் நம்ம லாங் வீடியோவை போட்டிருக்கோம். மறக்காமல் செக் அவுட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ப்ளீஸ் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye all.